தாசரதி என்றும் சனகன் மகளை சானகி என்றும் காங்க கங்கை மகனை காங்கேயன் என்று சொல்லுவது போல விந்துவில் இருந்து தோன்றுவது வைந்தவம். இதெல்லாம் வடமொழியில் இருப்பதனால அந்த இலக்கண அடிப்படையிலே சொல்லுகிறார்கள். நம்முடைய தத்துவ நூல்களில் கூடிய வரைக்கும் வட சொற்களை நாம் நீக்குவதில்லை. ஏனென்றால் அவற்றை கலை சொற்களாக நாம் கொள்கிறோம். வடமொழியும் தென்மொழியும் இறைவனுடைய இரண்டு கண்கள் என்று கருதுவது Shaiva Siddhanta. வேதங்கள் வடமொழியிலே இருக்கின்றன. அதற்கு நிகராகத்தான் நமக்கு ஆகமங்களை தந்தார்கள். இருபத்தெட்டு ஆகமங்களை பற்றி சொன்னார்கள். அந்த ஐந்து முகங்களிலிருந்து வந்தன. தலையில் இருக்கிற முகத்திலிருந்து வருகிற எட்டு ஆகமங்கள், ஏனைய நாலு ஐந்து இருபது ஆகமங்கள், ஆக இருபத்தெட்டு ஆகமங்களை பற்றி சொன்னார்கள். அதனாலதான் இந்த ஐந்து முகங்களை சொல்லுவார்கள். ஈசானம் தத்புருடம் என்றெல்லாம் சொல்லுகிறதெல்லாம் அந்த அடிப்படையிலே தான். இவைகளெல்லாம் நமக்கு சொல்லுவதற்காகவே தவிர இறைவன் உள்பொருள், அவனை எந்த உருவத்திலே நாம் காண முடியாது. ஆனால் உருவமாக்கி காண்கிறோம், உருவகப்படுத்தி பார்க்கிறோம், விளங்கிக் கொள்வதற்காக உருவகப்படுத்துகிறோம். இறைவனுக்கு உருவம் கிடையாது. அதனால்தான் சொன்னாங்க அரு அருவுரு உரு என்று சொல்லுவார்கள். இறைவனுக்கு உருவம் உண்டா? பத்து கை இருந்ததா, ஐந்து தலை இருந்ததான்னு ஆராய்ச்சி செய்யக்கூடாது. இவைகள் விளங்குவதற்காக சொல்லப்படுகின்ற உதாரணங்கள், சான்றுகள், எடுத்துக்காட்டுகள். இவற்றிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டியது அவர் சொன்ன அழகாக சொன்னார்கள். பருப்பொருளிலிருந்து நுண்பொருளுக்கு சொல்கிறோம். காங்கிரீட் ஆப்ஜெக்ட்ஸிலிருந்து அப்டிராக்ட் ஐடியாவிற்கு செல்கிறோம். அப்டிராக்ட் ஐடியாவுக்கு போகும்பொழுது மனத்தினாலே உணர்வது, அறிவின் உச்சியில் இருந்து உணர்வது. அப்ப இறைவனுக்கு உருவம் தேவையில்லை. அந்த நிலைக்கு நாம் வளர்ச்சி பெறுகின்ற நிலை வளர்நிலை என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு முன்னாலே காட்டுகின்ற நிலைகள் தான் இவைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். வைந்தவன் ஏன்னா ஒரு சொல்லி எங்கிருந்து வருகிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். ஏதோ படித்தோம், ஏதோ அவர் சொல்லிட்டு போனாரு, அவருக்கும் தெரியல நமக்கும் தெரியல, காணாதான் காட்டுவான்னு திருவள்ளுவர் சொல்லுவார். ஒன்றை தெரியாதவன் எப்படி ஒருத்தருக்கு வழிகாட்ட முடியும் இல்லைங்களா? இப்ப என்ன போய் திருப்புவனத்துக்கு வழிகாட்டுங்கன்னு சொன்னா எனக்கு தெரியாது, ஏன்னா ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா அவர்கள் இந்த மாவட்டத்திலே பிறந்தவர்கள், நான் தஞ்சை மாவட்டத்திலே பிறந்தவன். எப்பொழுதோ திருப்புவனத்திற்கு சிவகங்கை வழியாக வந்தவன், இந்த வழியாக வரவில்லை. அதே நான் வந்து ஒரு வேளை சுத்து பாதையாக கூட இருந்திருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அந்த பாதையை காட்டினார்கள். ஆகவே நன்கு அறிந்தவர்களை கொண்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஐயா மதுரை மாவட்டத்தில் மதுரையே தலைநகரிலே இருப்பவர்கள், பல காலமாக இருப்பவர்கள். அது மட்டும் இல்லை, ஓதுவாராக இருப்பதோடு இல்லை, உண்மையாகவே எல்லா திருக்கோயில்களையும் காண வேண்டும் என்று பெருவிருப்பு கொண்டவர்கள்.
இந்த பாடலுக்கான விளக்கத்தை சொல்றேன். மேலே கூறி போந்த வாக்குகள் சொன்னோம்ல, நாலு வாக்குகளை ஐந்தாக பிரித்தோம். சூட்சுமம், பைசந்தி, மத்திமை, வைகரி. இந்த வைகரியை மட்டும் இரண்டாக பிரித்தோம். சூட்சும வைகரி, தூல வைகரி. சூட்சுமம் என்பது ஐடியா, தூலம்ங்கிறது கண்ணுக்கு தெரிவதுன்னு அர்த்தம். இப்ப நம்ம உடம்பு நம்ம கண்ணுக்கு தெரிகிறது, இது தூலம். நம்முடைய எண்ணம் நமக்கு தெரியாது, மனத்தினுடைய செயல்பாடு தெரியாது, அது சூட்சுமம். இறைவன் சூட்சுமமாகவும் இருக்கிறான், தூலமாகவும் வந்து சில நேரங்களிலே நமக்கு காட்சி தருவதாக. அதனாலதான் நமக்கு இந்த உற்சவர்கள் கொண்டு வருவதனுடைய நோக்கம் நமக்கு அந்த அடிப்படையை காட்டுவதற்குத்தான், இறைவனுடைய தூல சரீரமாக காட்டுவதற்குத்தான். ஏன்னா லிங்க வடிவம் தான் எல்லா இடங்களிலேயும் மூல வடிவம். அது எங்கேயாவது நம்ம லிங்க வடிவத்தை எடுத்துக்கிட்டு உற்சவராக கொண்டு வர்றோமா பாருங்க, கிடையாது. சந்திரசேகரராக கொண்டு வருவோம், தட்சிணாமூர்த்தியாக கொண்டு வருவோம், சுந்தரேஸ்வரராக கொண்டு வருவோம். ஏதோ ஒரு பெயர்ல மூர்த்தங்களாக வடிவங்களாகத்தான் கொண்டு வருகிறோமே தவிர மூல வடிவத்தை எடுத்துக்கொண்டு வருவதில்லை. மூல வடிவம் அது அங்கேயே தான் இருக்கும். அந்த கருவறையை விட்டு அது வெளியே வாராது. கருவறையில இந்த மூல வடிவம் இல்லாத ஒரு இடம் திருப்பெருந்துறை தான். ஒரு மரக்கால கவுத்து வச்ச மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நம்முடைய மணிவாசக பெருந்தைக்கு குருந்த மரத்தின் அடியிலே அருள் தந்த பெருமான் ஒரு மரக்கால் கவுத்து வச்ச மாதிரி தான் இருக்கும். மேலே கூறி போந்த வாக்குகள் மட்டுமன்றி இந்த வாக்குகளின் செயல்பாடாகத்தான் மற்றவை தோன்றுகின்றன, கலைகள் தத்துவங்கள் விளக்கப்படுகின்றன. இவைகளிலே மூன்று பேரை சொல்லுகிறார்கள். மந்திரேஸ்வரர், மந்திர மகேஸ்வரர், அணு சதாசிவர். இங்கே சொன்ன சதாசிவர் என்பதற்கு முன்னாலே அணு என்பதை சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் இறைவன் அல்ல. இந்த ஆமா இந்த அணு சதாசிவர் வேற. இவர்களை பற்றிய விளக்கங்களை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். இந்த அணு என்ற தலைச்சொல் குறைந்திருப்பதாகவே இந்த உரையாசிரியர் பின்னாலே சொல்லுவார். ஆகவே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அணு சதாசிவர் இதை பற்றிய விளக்கம் இதோ சொல்லுகிறேன். இதை சொல்லிக்கிட்டே வரும்பொழுது அவைகளை சேர்த்து சொல்லுகிறேன். முதலில் அபரமுத்தர்களுக்கு, இவர்கள் பரமுத்தர்கள் இல்லை, அபரமுத்தர்கள். ஆனால் இவர்களும் விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலரும் வேறு. நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றோடு ஒன்று குழப்பிக் கொள்ளாதீர்கள். இந்த மூவர் வேறு, இவர்களுடைய உலகங்கள் வேறு, அவர்கள் வேறு. அவர்களுக்குத்தான் இறைவன் என்னமாக வருகிறான், வேறாகவும் உடனாகவும் ஒன்றாகவும் வருகிறான் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்களுக்கு மோட்சம் தருவோம், முத்தி தருவதற்கு, அவர்களுக்கு மெய்ப்பொருள் காட்டுவதற்கு.
வேண்டப்படும் பதங்கள், இதற்கு வைத்துறும் பதங்கள். இப்ப இறைவனுக்காக இதை சொல்லல, இந்த மூவர்களுக்காக சொல்லப்படுகிற பதங்கள். வண்ணங்கள், வண்ணங்கள்னா எழுத்துக்கள். புவனங்கள் இவர்கள் வாழ்கிற உலகங்கள். மந்திரங்கள், தத்துவம், சரீரம், போகம், கரணங்கள், அந்த கரணங்களை எல்லாம் பற்றி சொன்னார்கள். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றெல்லாம் அதனுடைய செயல்பாடுகளை எல்லாம் மிக அழகாக உண்மை விளக்கம் சொல்லும். ஏன்னா உண்மை விளக்கத்தை நன்றாக தெரிந்து கொள்வீர்கள் ஆனால் இதை நீங்களாகவே படிக்க முடியும். ஏனென்றால் அதனுடைய தொடர்நிலையாக இதனை பார்க்கலாம். சரீரங்கள், போகங்கள், கரணங்கள் என்னும் சுத்த அத்துவாக்கள், ஆறு அத்துவாக்களை சொல்வார்கள். அனைத்திற்கும் ஆறு அத்துவாக்களை வேணாலும் உடனடியாக கேட்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறு அத்துவாக்கள்: மந்திரம், பதம், வண்ணம், கலை, தத்துவம், புவனம். எழுதி கொள்வதென்றால் நான் மீண்டும் நிறுத்தி சொல்லுகிறேன், எழுதி கொள்ளுங்கள். ஆறு அத்துவாக்கள்: மந்திரம், பதம், பதம்னா சொல்லு, வண்ணம், கலை, தத்துவம், புவனம். ஆறு இருக்குங்களா? எழுதிக்கிறவங்களுக்கு தெரியும். மந்திரம், பதம், வண்ணம். வண்ணம்ங்கிறதுக்கு ரெண்டு சுழி போடுங்க. வண்ணம்னு போட்டீங்கன்னா மூணு சுழி வர்ணத்தை குடிக்கும் கலர். இது வண்ணம், இரண்டு சுழி ரன்னகரம் போடணும். கலை, இங்கே சொல்கிற கலை வேற, பின்னால கலை தத்துவத்துல மாயை தத்துவத்துல சொல்லுமே அந்த கலை வேற. தத்துவம், புவனம். ஆகவே இந்த ஆறு அத்துவாக்கள், சுத்த அத்துவாக்கள் அனைத்திற்கும் முதற் காரணமாய் நின்று செலுத்துவது சுத்த மாயை. சுத்த மாயைக்கு தான் நம்ம அஞ்சு சொன்னோம். சுத்தம் அல்லது சுத்த வித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், விந்து, நாதம். இந்த விந்து நாதத்துக்கு என்ன சொல்லுவோம்? சக்தி, சிவம் என்று வேறொரு பெரிய பரிணாம பெயரையும் சொல்லுவோம். தத்துவம் என்பது இங்கே காலம் முதலிய வித்யா தத்துவங்கள், காலம் நியதி எல்லாம் சொல்றோம்ல, ஏழு வகை, அவைகளை எல்லாம் நமக்கு இதில் சொல்லுகிறார்கள் உண்மை விளக்கத்தில். ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, மாயா தத்துவம் ஏழு, சுத்த தத்துவம் அஞ்சு, இருபத்தி நாலு ஏழு முப்பத்தொன்னு அஞ்சு முப்பத்தி ஆறு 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 தத்துவங்கள் எவைங்கிறத விளக்குவார். வித்யா தத்துவத்தை வித்தையின் அடிப்படையில் வருகிற வித்யா தத்துவம் குறிக்கும். கரணம் என்பது அந்த கரணம், மனம் புத்தி சித்தம் அகங்காரங்களை சொன்னார்களே அந்த கரணம், அரிகருவிகள் உள்கருவிகள் என்று பெயர். முதலிய ஆன்ம தத்துவத்தை குறிக்கும். இந்த செய்யுளில் மூன்று வகை அபரமுத்தர்களை குறிக்கிறார். இப்ப இந்த அபரமுத்தர்களை பாருங்க. மந்திரேஸ்வரர், அட்ட வித்தியேஸ்வரர், அணு சதாசிவர். ஒரு சாதாரண சதாசிவரா சொல்லப்படல, அணு சதாசிவர், மூவகை அணுக்களாக குறிக்கப்பட்டவர்கள்.
வித்தைகள் என்ற சொல் மந்திரேஸ்வரரை குறிக்கும். சுத்த வித்தியாசத்துவத்தில் இருக்கும் சத்த கோடி ஏழு கோடி, சப்த மாதர்னா ஏழு பெண்கள், தெரியுதுங்களா? சப்தங்கிறது சப்தமி ஏழாவது நாள், இது வட சொல். சத்த கோடின்னு ஒண்ணு சத்தம்னு ஒண்ணு ஓசைன்னு எடுத்துக்காதீங்க. ஓசை ஒலியலாம் ஆனா நீ அப்பர் பெருமான். சத்த கோடி ஏழு கோடி மகாமந்திரர் ஆவர். வித்தை ஈசர் என்ற தொடர் அட்ட வித்யேஸ்வரரை குறிக்கும். ஏன்னா நான் தெளிவுரை மெதுவா படிப்பதோட காரணம் இதுதான். என்ன, பாட்டு உங்களுக்கு நன்கு விளங்க வேண்டும். சதாசிவர் என்ற சொல் அணு சதாசிவரை குறிக்கும். அணு என்பது தலை குறைந்து நின்றது, முதல் குறைந்து நின்றது. இவர் சாதாக்கிய தத்துவத்தில் இருக்கும் சதாசிவ மூர்த்தியை வழிபட்டு, இவர்கள் யாரு? சாதாக்கியத்தில் இருக்கிற சுத்த வித்தை தத்துவங்கள் இருக்கல, அதுல சாதாக்கியத்தில் இருக்கிற போகங்களை உணர்ந்து வாழ்பவர்கள். இவர்கள் விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் அல்லர் என்பதை நன்கு ஞாபகம் வைத்துங்க. இந்த மூவர் வேறு, அந்த மூவர் வேறு. இம்மூவரையும் விஞ்ஞானகலர் என்று சிலர் கூறுவர், அது பொருந்தாது என்பதை மறுக்கிறார் இந்த ஆசிரியர். அது பொருந்தாது. விஞ்ஞானகலர் ஒரு மலம் உடையவர், பிரளயாகலர் இருமலம் உடையவர், சகலர் எல்லா மலமும் உடையவர். இம்மூவரும் மலம் நீங்க பெற்று அதிகார மலம் மட்டும் உடையவர்கள். ஆகலின் அபரமுத்தர் எனப்படுவர். மேலும் விஞ்ஞானகலருக்கு இருப்பிடம் வேறு, அபரமுத்தர்களுக்கு இருப்பிடம் வேறு. இவருடைய வாழ்விடங்கள் வேறாகின்றன. விஞ்ஞானகலர் எண்ணற்றவர்களாகி சுத்த வித்தைக்கும் அசுத்த மாயைக்கும் இடையில் உள்ள உலகங்களில் வாழ்பவர்கள். அபரமுக்தர்களுக்கு தனு கரண புவன போகங்கள் சுத்த மாயா காரியங்களே ஆகும். சுத்த மாயா காரியங்கள் இந்த ஐந்து சொல்லுகிறோம் அல்லவா, அந்த ஐந்திலே சாதாக்கிய பகுதியிலே வாழ்கிறவர்கள். வைந்தவம் என்பது விந்துவிலே தோன்றியதாகும். விந்து தத்துவம், அதாவது சக்தி தத்துவம், இறை அருள், திருவருள் தான் சக்தி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால்தான் நாதன் தாழ் வாழ்க என்று மணிவாசக பெருந்தகை பாடுகிறார். இறைவனுடைய திருவடிகள் சக்தி தத்துவமாக காணப்படுபவை. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இதனை உணர்ந்தவருக்கு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதானாக இருப்பான். இதை உணர்ந்து யார் இறைவனை போற்றுகிறார்களோ அவர்களின் நெஞ்சில் ஒரு கணப்பொழுதும் இறைவன் நீங்க மாட்டான் என்பது. நம்ம தான் உலகம் பூரா சுத்தி வர்றோம், அவன் நமக்குள்ளதான் இருக்கிறான். ஆனா அதை விட்டுட்டு உலகம் பூரா தேடிட்டு இருக்கோம். பொருளை எங்கோ வைத்து விட்டு எங்கோ தேடுவது போல உள்ள வச்சு பூட்டிட்டு உலகம் பூரா சுத்தி விட்டு.
இந்த அபரமுக்தர்களுக்கு தனிகரண போன போங்கள் சுத்த மாயாகாரி. ஏன்னா காலையில் தான் ஐயா சொன்னாங்க, சுத்தமாயை அசுத்தமாயை பிரகிருதி மாயை. ஆனா மாயை ரெண்டு தான். பிரகிருதி மாயைங்கிறது அசுத்த மாயனுடைய செயல் வழிபாடு, தூல பரிமாணம் என்று சொல்லுவார்கள். நான் அப்ப அவங்க சொன்னதுல மாற்றி சொல்லல, அதனுடைய செயல் வடிவம் என்று சொல்லுகிறேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்ப மாயையை நீங்க குறிக்கும் பொழுது மூன்றாக குறிக்கிறீர்கள்: சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை. பிரகிருதி மாயை மான் என்றும் சொல்லுவார்கள். இந்த விந்து தத்துவம் என்னும் சத்திய தத்துவம் என்னும் கூறப்படும் செய்யுளில் சதாசிவர் என்று இருப்பது அணு சதாசிவர். ஏனென்றால் நாம் அந்த பஞ்சமூர்த்தங்களில் சொல்லுகிற சதாசிவர் அல்லர் என்பதை விளக்குகிறார். மீண்டும் இந்த பாட்டை படிக்கிறேன், கொஞ்சம் வேகமாக போவோம். வித்தைகள் வித்தை ஈசர் சதாசிவர். இங்கே சுத்த வித்தைகளிலிருந்து வருகிற செய்திகள், சுத்தமாயையிலிருந்து சொல்லப்படுகிற செய்திகள் என்று இவர்க்கு வைத்துறும் பதங்கள், இவர்களுக்காக உள்ள உலகங்கள், பதங்கள், சொற்கள், வண்ணம் எழுத்துக்கள், புவனங்கள் உலகங்கள், மந்திரங்கள், தத்துவம், சரீரம், போகம், கரணங்கள் தாம் எல்லாமும் உய்ந்திடும் வைந்தவம், அதாவது விந்து தத்துவத்திலிருந்து வருகின்றன என்பதை சொல்லுகிறார். அடுத்தது சுத்தமாயா காரியமாகிய வாக்கு என்று எவருக்கும் அறிவு உண்டாகாது. அறிவு வருகிறது, ஆனால் அதை தெரிந்து கொள்ளுகிறோம். நம்முடைய மாயையினாலே அது திரிந்து போகிறது. ஏன்னா ஏற்கனவே ஒரு விளக்கு தண்ணியும் காட்டாம விளக்கையும் காட்டாம ஒன்று ஒரு இருள் இருக்கு, அதுதான் பெரிய இருள், ஆணவம். இருளாது தன்னை காட்டும், ஆணவம் தன்னையும் காட்டாது, தன்னால மறைக்கப்பட்ட பொருளையும் காட்டாது. ஆக அதுதான் நீக்க முடியாத மலம் என்பார்கள், மூல மலம். ஆகவே சுத்தமாயினே நாம் இந்த படிநிலையில சொன்னார்கள், மிக அழகாக சொன்னார்கள். அதாவது காரிய காரண நிலையை சொல்லுகிறார்கள், மற்றவர்களெல்லாம் காரண காரிய நிலையிலே சொல்லுகிறார்கள். காரண காரிய நிலைக்கு எளிதாக சொல்லலாம், நெல் அரிசி சோறு. அவர்கள் தெளிவாக சொன்னார், பிள்ளைங்க முதல்ல சோத்தை விட்டு அப்புறம் இந்த சோறு எங்க இருந்துடா வந்தது, அரிசியிலிருந்து வந்தது, அரிசி எங்க இருந்துடா வந்தது, நெல்லிலிருந்து வந்தது. அதான் கீழிருந்து மேலாக செல்வது என்று சொன்னார்கள். மேலிருந்து கீழாக முதல்ல நெல்லை காட்டுறது, நீங்க உழுது பயிரிட்டு நெல் கொண்டு வரணும், நெல்லை அவிச்சு குத்தி அரிசி ஆக்கணும், அரிசியை வடிச்சு சோறாக்கணும். இது கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலை. ஏன்னா ஒரு குழந்தைக்கு சோறு தெரியும், ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்பதை படிநிலையாக கொண்டு செல்வதுதான் நம்முடைய உண்மை விளக்கத்தினுடைய அணுகுமுறை. நம்ம சிலவற்றை எண்ணி பார்க்கணும். ஒன்று மேலிருந்து கீழாக வருவது, இன்னொன்று கீழிருந்து மேலாக போவது. இதை என்ன சொல்லலாம்? ஒன்று நுண்பொருளிலிருந்து பருப்பொருளுக்கு வருவது, அதாவது உணர்வு பொருளிலிருந்து பார்க்கிற பொருளுக்கு வருவது, காட்சி பொருளுக்கு வருவது. இன்னொன்று காட்சி பொருளிலிருந்து உணர்வு பொருளுக்கு செல்லுவது.
ஆக இரண்டு ஒன்றுதான், சங்கமிக்கிற இடங்கள் ஒன்றுதான். ஆனால் எளிதாக காட்டுவது எது? ஒரு குழந்தைக்கு பொருளை காட்டி நுட்பத்தை விளக்குவது சுலபம். ஆனா நுட்பத்தை சொல்லி இது இனிப்பா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு லட்டையோ ஒரு சாக்லேட்டையோ ஒரு அல்வாவையோ கொடுக்கறத விட இந்த அல்வாவையோ சாக்லேட்டையோ லட்டையோ கொடுத்து திங்க சொல்லி இது எப்படி இருந்ததுன்னு கேட்டு அதுதான் ஏன் இனிப்புன்னு விளக்குவது கீழிருந்து மேலாக செல்வது. இனிப்பை பற்றி ஒரு வகுப்பு பூரா நடத்திவிட்டு அப்புறம் இனிப்பு இப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு பொருளை கொண்டாந்து கையில கொடுத்து அதுக்கு பிறகு அதை திங்க சொல்றதுங்கிறது காரண காரிய முறை. காரணத்தை சொன்னா அதை உணர வைக்கிறோம். மூவகை அணுக்களுக்கு முன்னால சொன்ன அந்த மூன்று பேருக்கும் முறைமையின் விந்து ஞானம் மேவினது இல்லை ஆகில், அவர்களுக்கு விந்து ஞானம் இல்லை என்றால் விளங்கிய ஞானம் என்றாம். ஞானம் என்பது மேம்பட்ட அறிவு. அறிவு என்பது சாதாரண ஒன்றை தெரிந்து கொள்வது, அறிதல். அதான் ஆங்கிலத்துல நாலெட்ஜ். அதனுடைய பேஸ் எது? நோ. கேஎன்ஓ டபிள்யூ, என்ஓ இல்ல கேஎன்ஓ டபிள்யூ. நோ என்றால் ஒன்றை தெரிந்து கொள், டு நோ. அதை வர்பாக்கும் போது டு நோ இன்ஃபினிட்டியில் வச்சு சொல்றோம். We want to know, நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். அந்த நோவினுடைய நான் ஃபார்ம் வரும்போது நாலெட்ஜ், அறிவாக விளைகிறது, அறிந்து கொள்ள அறிவு. ஆனால் ஞானம் என்பது இறையை பற்றிய சிந்தனை, மேம்பட்ட அறிவு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொடரனின், அந்த தெரிந்து கொள்கிற அறிவு தான் ஞானம். ஆகவே அறிவு சாதாரண பார்த்தீங்கன்னா அறிவு ஞானங்கிறது, அறிவுக்கு என்ன பொருள், ஞானம், ஞானத்துக்கு என்ன பொருள், அறிவுன்னு தான் சாதாரணமாக டிக்ஷனரி மீனிங் நாங்கள் சொல்லித் தருவோம். டிக்ஷனரி மீனிங் அல்லது லெக்ச லெக்சிகன் மீனிங் கேட்டீங்கன்னு சொன்னால் அறிவுன்னா ஞானம், ஞானம்னா அறிவு, இவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று வேறுபாடு வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்று நாலேஜ், இன்னொன்று விஸ்டம். இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஓவிட விந்து ஞானம் உதிப்பதோர் ஞானம் உண்டேல் சேவுயர். அந்த ஞானம் மெய்ஞானம் வறுமையானால், அந்த மெய்ப்பொருளை அறிகின்ற நிலை நமக்கு வறுமையானால் எங்க போய் சேருவோம்? சே உயர் கொடியினான். எருதினை தன்னுடைய கொடியாக கொண்டிருப்பவன், இடபத்தை தன்னுடைய கொடியாக கொண்டிருப்பவன், காளையை தன்னுடைய கொடியாக கொண்டிருப்பவன் யாரோ அவன் சிவபெருமான். இது நமக்கு புறநானூறு அகநானூறு கடவுள் வாழ்த்துக்கள்லையும் வருகிறது. இறைவனுடைய ஊர்தி வால்வெள் ஏரே, அவனுடைய கொடியும் அந்த ஏரே என்று சொல்கிறார். சே என்ற சொல்லுக்கு தொல்காப்பியர் சொல்லுவார், மரம்னு ஒரு பொருள் உண்டு, சே என்பது மாட்டை குறிப்பதாகவும் வரும்.
தெரியுதுங்களா? சே என்பது மரத்தோடு வரும்போது சேங்கோடு சேங்கிளை என்று ஞகர ஒற்று பெறும். பெற்ற மாயின் முற்றையின் வேண்டும். அதை மாட்டை குறிக்கும் பொழுது இன்சாரியை பெறும். சேவின் கோடு மாட்டினுடைய கொம்பு, சேவின் வால், சேவின் தோல், சேவின் பக்கம் என்று சொல்லுவோம். அப்ப சே என்ற சொல்லுக்கு எருது, மாடு என்று பொருள். இங்க இருக்கிற சே உயர் கொடியினான் இருக்கா? கடைசி அடியில பாருங்க, நாலாவது வரியில இருக்கு. சே உயர் கொடியினான், இடவ கொடியை உடைய மூலப்பரம்பொருள் தன் சேவடி சேரலாகும். உண்மையான ஞானம் வாய்த்தால்தான் இறைவனுடைய திருவடியை பற்ற இயலும். ஆகவே இந்த சொற்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா சேங்கிறது ஒரு மரத்தையும் குறிக்கிறதா சொல்றாரு. மரத்தை குறிக்கும் பொழுது சேங்கோடு, சேஞ்சதில், சேம்பக்கம், சேந்தோல்னு சொல்லுவாரு. அதே மாட்டை குறிக்கும் போது சேவின் கோடு, மாட்டினுடைய கொம்புக்கு இன்சாரியை கொடுத்து சொல்லுவாரு. சேவின் கோடு, சேவின் வால், சேவின் தோல், சேவின் பக்கம் என்றெல்லாம். ஆக இந்த சே என்பது இந்த இடத்துல காளையை குறிப்பது, இடபத்தை குறிப்பது, ரிஷப வாகனம். நம்ம பேச்சு வழக்குல சொல்றோம்ல, இடவாரூடராக வந்தார். மேற்கூறிய நாலு வகை வாக்குகள் அந்த வாக்கை பிடிச்சி இழுத்துக்கிட்டே வந்துதான் ஆகணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த நாலு வகை வாக்கு வாக்கு என்ன? சூக்குமை, வைகரி, மத்திமை, வைசந்தி. இந்த நாளே மறக்காம பிடிச்சி இழுத்துக்கிட்டே வரணும். அதை தான் அஞ்சா பிரிச்சோம். வைகரியை பிடிச்சி ரெண்டா பிரிச்சோம், சூக்கும வைகரி, தூல வைகரின்னு. ஏன்னா அது ஐந்து கலைகளோட ஐந்து தத்துவங்களோடைய இணைத்து காட்டுவதற்காக. பகுத்து உணர்வாகிய சவிகற்ப ஞானம். சவிகற்ப ஞானம் என்றால் நல்லறிவு, தெளிவான அறிவு, மேம்பட்ட அறிவு. அதான் கற்றதனாலாய அறிவு. கற்றதனாலாய அறிவு இறைவனை உள்பொருளை அறிவது. நிரீஸ்வரவாதம் பேசுறது இல்லை, ஈஸ்வரவாதம் பேசுவது. நிரீஸ்வரவாதம்னா நாத்திகம்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. நிர் ஈஸ்வரன், நிரீஸ்வரம், இறைவன் இல்லை என்று சொல்லுவது. இதெல்லாம் வட சொற்கள். ஏனென்றால் நமக்கு சமய செய்திகளை எல்லாம் வட சொற்களை கலந்தே அந்த காலத்தில் எழுதிவிட்டார்கள். குறிப்பாக சிவஞான முனிவர்கள் போன்றவர்கள் அவருடைய வடமொழி புலமையையும் இலக்கண புலமையும் காட்டி, நீங்கள் அந்த மூல நூலை பார்த்து ஐயா கொடுத்துருக்கிற புத்தகத்தை வச்சு படிக்கிறதுக்கு முன்னால் இது மாதிரி கேட்டுக்கிட்டு அதை படிச்சீங்கன்னா தான் விளங்கும். ஏன்னா அதில் போகிற போக்கிலே சொல்லுவார், இந்த இது ஓகாரம் தேற்றம், இது ஏகாரம் வினாப்பொருளில் வந்தது. முன்னர் ஐயாவோட போன வகுப்பு நடத்தினாங்க சிவஞான போதம் நடத்தும் போது, முன்னதில் வந்தது ரெண்டாம் நூற்பால, முன்னதில் வந்தது ஏது பொருளும் பின்னதில் வந்தது நீங்கர் பொருளிலும் வந்ததும்பாங்க. என்னமோ போட்டு நம்மளை குழப்புற மாதிரி இருக்கு. சிவஞான முனிவருடைய பேரறிவை தெரிந்து கொள்ள நம்ம இந்த விளக்கெல்லாம் எடுத்துட்டு போகணும். இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு அங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் நல்லா விளங்கும்.
அவர் சொன்னது தப்பு இல்லை, சொன்னது புரிந்து கொள்ளுகிற வளர்நிலை நமக்கு இல்லை. ஏனென்றால் அவருக்கு வடமொழி தென்மொழி இரண்டும் கைவந்த கலை. அந்த காலத்துல வடமொழியோடு சேர்த்து எழுதுவதுதான் சிறப்பாக கருதப்பட்டது. இப்ப எப்படி நாம் தனித்தமிழை விரும்புகிறோமோ அதுபோல ஒரு காலத்துல வடமொழியும் தமிழும் கலந்ததாகத்தான் நம்முடைய சமயம் இருந்தது. வேதங்கள் வடமொழியில் இருக்கின்றன, ஆகமங்கள் நமக்கு தமிழில் ஆக்கப்பட்டன, சிவ ஆகமங்கள். மேற்கூறிய நால்வகை வாக்குகளும் பகுத்து உணர்வதாகிய நல் ஞானத்திற்கு நல்லறிவிற்கு ஏது ஆகும், ஏது காரணம்? இதிலே காரணம் ஏது, காரிய ஏது என்றெல்லாம் சொல்வார்கள். அவர்களும் ஆழத்துக்கு நம்ம போக வேண்டாம், அதெல்லாம் இலக்கண ஆசிரியர்கள் சொல்லுவது. அதை காரணம் வியாபகம் என்றெல்லாம் ஞாபகம் ஏது என்றெல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் நம்ம சிவஞான முனிவர் வந்து தான் வகுப்பு எடுக்கணும். ஆகவே இங்கே கூறிய மந்திரேஸ்வரர், அட்ட வித்யேஸ்வரர், அணுசதாசிவர், முன்னால மூவகை அணுக்களுக்கும் சொன்னோம்ல அந்த பெயர்கள். இது அநேகமா ஞாபகம் இருக்காது. ஆனா விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் நமக்கு ஞாபகம் இருக்கும். இவர்கள் அபரமுத்தர்கள் தான். ஆகிய அபரமுத்தர்களுக்கு விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலகர்களுக்கு இன்றியமையாது வேண்டப்படுவது இந்த அறிவு. இவர்கள் எல்லாருமே இறைவனுடைய திருவடி நிழலுக்கு சென்று சேருவதற்கு அந்த பரஞானம் தேவை. அதுதான் ஐயா சொன்னார்கள் காலையில். சரீர வேறுபாடு காரணமாக அபரமுத்தர்கள் வேற, பிரளயாகலர், விஞ்ஞானகலர், சகலர் வேற. இவர்களுடைய அறிவு எப்படி இருக்கிறது அவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க முடியாதது. ஏன்னா அவர்கள் உலகமே தனின்னு சொன்னோம், ஆறு அத்துவாக்களை எல்லாம் வேற சொன்னோம். இப்ப இந்த விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலருக்கு என்ன வேறுபாடு? விஞ்ஞானகலருக்கு எல்லா செய்திகளையும் நன்கு விளங்கும். இதனை விளங்கி தோன்றுதல் என்று கூறுவார்கள். என்னன்னு சொல்றாங்க? விளங்கி தோன்றுவது, அதாவது கிளியரா, டிரான்ஸ்பரண்டா, நல்ல தெளிவா தெரியுதுன்னு அர்த்தம். பிரளயாகலருக்கு எப்படி? விஞ்ஞானகலர் அளவுக்கு தெரியாது, ஆனா கீழே இருக்கிறவரோட கொஞ்சம் கூட தெரியும். அவருக்கு எப்படி தெரியும்? பிரளயாகலரோட குறைச்சலா தெரியும், கொஞ்சம் மங்கலா தெரியும் போல இருக்கு, கண்ணாடி போட்டு பார்க்குற மாதிரி. கண்ணாடியே இல்லாம பார்க்கிறவரு விஞ்ஞானகலர், கொஞ்சம் பவர் குறைச்சலா கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்கிறவரு பிரளயாகலர், நல்ல தடிச்ச கண்ணாடியா போட்டுக்கிட்டு இருக்கிறவரு சகலர். கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்காரான்னு இல்லை, ஒரு சான்றுக்கு சொன்ன அவ்வளவுதான். இது என்ன சொல்கிறார் வடமொழியில? தூலம் விளங்கி தோன்றுதல். இதை உங்களுக்கு அந்த புத்தகத்தில் இருக்கும். நம்முடைய தருமபுராதீன வெளியீடுகள்ல பார்த்தீங்கன்னா தூலப்பொருளாகவும் தூல தரம் அதை விட கொஞ்சம் அதிகமாக தெரியுமே தவிர யாரை விட சகலரை விட அதிகமாக தெரியும், ஆனா விஞ்ஞானகலரோட குறைவாக தெரியும். தூல தமம் குறைவாக தோன்றுவது. இந்த குணங்களை கூட சொன்னாங்க, தமோ குணம், ரஜோ குணம், தத்துவ குணம் என்றெல்லாம் காலையில சொன்னார்கள்.
நான்கு வாக்குகளும் விஞ்ஞானகலருக்கு விளங்கி தோன்றும், பிரளயாகலருக்கு அவ்வாறின்றி சகலரை விட அதிகமாக தெரியும், சகலருக்கு பிரளயாகலரை விட குறைவாக தெரியும். இந்த ஞானம் வரும்பொழுதுதான், முற்றாக பெறும்பொழுதுதான் நம்ம எங்க போகிறோம்? சே உயர் கொடியை நான் சேவடி சேரல் முடியும். இந்த ஞான தெளிவு உண்டாகும் பொழுது அங்க போய் சேரலாம். நாம் இறைவனோடு ஒன்றாவதில்லை, அந்த திருவடி நிழலிலே தங்கி கிடப்பதுதான் நம்முடைய Shaiva Siddhanta. நல்லா ஞாபகம் வச்சுங்க, பதி வேறு, பசு வேறு, பாசம் வேறு. ஆனா அத்வைதக்காரர்கள் என்ன சொல்வார்கள்? எல்லாம் ஒண்ணுன்னு ஆக்கிடுவாங்க, அகம் பிரம்மாம்சின்னு விடுவாங்க. நாம் அங்கே வேறுபடுகிறோம். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தா சுத்த அசுத்த பிரபஞ்சங்களின் இலக்கணம். இந்த பாட்டை மீண்டும் படிச்சுட்டு அந்த பாட்டுக்கு வருகிறேன். மூவகை அணுக்களுக்கும் அந்த அபரமுத்தர்கள் மூணு பேரை சொன்னாங்கல்ல, அவர்களுக்கும் முறைமையின் விந்து ஞானம் மேவினதில்லை ஆகில், அவர்களுக்கு இந்த விந்து ஞானம் திருவருள் ஞானம் கிடையாது போனால் விளங்கிய ஞானம் என்றாம்.